அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300. இப்ப அந்த நூல்ல நாம இன்னைக்கு 250வது பதிவு பார்க்கிறோம். பாடல் எண் 249. இப்ப இந்த பாடல்ல சனி பகவானுடைய அந்த மகாதசையில ராகு பகவானுடைய புத்தி காலம் அது எவ்வளவு, அது எந்த மாதிரியான பலாபலன்களை ஜாதகருக்கு தருங்கிறத சொல்றாங்க. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால முதல்ல நாம அந்த பாடலை பார்த்துருவோம். உண்டாகும் சனி திசையில் ராகு புத்தி, உறுதியில்லா மாதம் 34, கொண்டாகும் நாளதுவும் ஆறதாகும், கொடுமையுள்ள அதன் பலனை குறித்து சொல்லு, விண்டாகும் வியாதியுடன் வாந்தி காணும், விதமான சரீர ரோகம் ரணமும் உண்டாம், துண்டாகும் சரீரமதில் பிளவை காணும், துன்பமுள்ள நாளதனில் சாவும் பாரே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. உண்டாகும் காரி திசை ராகு புத்தி அப்படின்னு சொல்ற போது காரின்னு சொன்னா சனி பகவான். அப்ப சனி பகவானுடைய மகா திசையில ராகு பகவானுடைய புத்தி காலம் உறுதி இல்லா மாதம் அதுங்கிறார். உறுதி இல்லான்னா நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான உறுதி இல்லை, பெரும்பாலா துன்பமான பலன்கள், பெரும்பாலா துக்கமான பலன்கள், பெரும்பாலா கெடுதலான பலன்கள் தான் கிடைக்குங்கிறதுனாலதான் அந்த வார்த்தையை இங்க பொதிய வைக்கிறாங்க. உறுதியில்லா மாதம் அது 34, 2 வருஷம் 10 மாசம். அடுத்த அடியில சொல்லும் போது கொண்டாகும் நாளதுவும் ஆறதாகும், 6 நாட்களை கொண்டது. 34 மாசம் 6 நாட்களை கொண்டது அந்த சனி தசையில ராகு புத்தி அப்படிங்கிறார். கொடுமையுள்ள பலனதனை குறித்து சொல்லுங்கிறார். ரொம்ப கஷ்டமான காலமா தான் அந்த சனி மகாதசையில ராகு புத்தி நடக்கும் அப்படிங்கிறத அந்த ரெண்டாவது அடியில உறுதிப்படுத்துறார். அடுத்து மூணாவது அடியில சொல்ற போது விண்டான வியாதியுடன் வாந்தி காணும் அப்படிங்கிறார். இந்த வாந்திங்கிறதெல்லாம் காரணம் இல்லாம வர்றது, அது மர்மமான காரணங்களை உள்ளடக்கியது. ஏன்னா ராகு புத்திங்கிற போது அது விஷக்கிரகம். அப்ப அந்த விஷக்கிரகத்தினால விஷ வண்டு விஷ பூச்சிகளினுடைய தாக்கத்தினாலதான் மனிதனுக்கு துன்பம் வரணும்னு அவசியம் இல்லை. உண்ணக்கூடிய உணவு விஷ உணவுகளா மாறிட்டா கூட, சமைச்சு சாப்பிடக்கூடிய உணவை கூட காலாகாலத்துல சமைக்காம காலம் கடந்து சமைக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஃபுட் பாய்சன் சொல்லுவாங்கல்ல, விஷ உணவு. அப்ப இன்றைய நவீன காலத்துல ஃபாஸ்ட் ஃபுட்டு அது இதுன்னு சொல்லிட்டு நாம சோம்பேறித்தனத்தினாலேயே நாம வியாதிகளை வரவழைச்சுக்கிறோம். அதனால ஏற்படக்கூடிய அந்த சைடு எஃபெக்ட்னு வருது இல்லையா, பாதிப்பு, அது இந்த சனி தசையில ராகு புத்தியில பெரும்பாலானவர்களுக்கு அட்டாக் ஆகும். ரொம்ப நுட்பமா ஆய்வு பண்ணி சொல்றாங்க. நடைமுறையில ரொம்ப ரொம்ப நிரூபணமாகி வருது. சனி தசையில ராகு புத்தி நடக்கிறவங்க எல்லாம் அந்த 34 மாசம் 6 நாளுங்கிற அந்த காலகட்டத்தை ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் பாய்சனால ஏற்படக்கூடிய வியாதிகள், அதுக்கெல்லாம் மருந்து மாத்திரைகள் பலன் இல்லை. அது ஒரு சைடு எஃபெக்டை உண்டாக்கி அது ஒரு நோயை உண்டாக்கும். அப்ப புத்திசாலித்தனம் தான் இதுல மெயின்.
அந்த மாதிரி தசாபுத்தி அந்தரத்தை நாம நுட்பமா புரிஞ்சுக்கிட்டு அந்த காலகட்டத்துல உண்ணும் உணவு, பழகும் பழக்க வழக்கங்கள் இதுல எல்லாம் எச்சரிக்கையா இருந்தோம்னா தான் அதனால வரக்கூடிய துன்பங்கள், அதனால வரக்கூடிய துயரங்கள், அதனால வரக்கூடிய நோய்கள்ல இருந்தெல்லாம் நாம மீளலாம்ங்கிறத சித்தர் மிக நுட்பமா இந்த பாடல்ல பொதிய வச்சிருக்காங்க. விதமான சரீர ரோகம் ரணமும் உண்டாம்ங்கிறார். விதமான சரீர ரோகம்னா ஒரு புதுவிதமான ரோகம், நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் சரீரத்துல, உடம்புல தேவையில்லாத கொப்பளங்கள், அலர்ஜினால வரக்கூடிய தோல் வியாதிகள், இதெல்லாம் அந்த நச்சு. ஏன்னா ராகுங்கிறது நச்சுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுலயும் ரோககாரகனா இருக்கக்கூடிய சனி அவருடைய மகாதசையில, நச்சு கிரகமா இருக்கக்கூடிய ராகு அவருடைய புத்தியில சொல்லவே வேணாம். டாக்டர்கள்ட்ட போனீங்கன்னா டயக்னோசிஸ் பண்ணி இது இதனாலதான் வருதுங்கிறத அவங்க கண்டுபிடிக்க முடியாது. அப்படி கண்டுபிடிச்சா தான் அதற்கான மருத்துவம் பண்ண முடியும். அதை கண்டுபிடிக்க முடியாததுனால அவங்க நம்முடைய உடம்பை வந்து ஒரு சோதனை கூட மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இந்த மாத்திரையை கொடுத்தா இந்த வியாதியை தீர்த்தான்னு பார்ப்போம், 3 நாள் கழிச்சு வாங்க அப்படிம்பாங்க. இந்த ஊசியை போட்டா இந்த வியாதி தீர்தான்னு பார்ப்போம், ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் எதனாலன்னு சொன்னா இந்த வியாதி எதுல இருந்து வருதுன்னு அவங்களால டயக்னோசிஸ் பண்ண முடியல. இந்த சனி தசை ராகு புத்தி நடக்கிற போது ஒருத்தருக்கு வரக்கூடிய வியாதிங்கிறது டாக்டர்களால கணிச்சு இன்ன காரணத்தினால இது வந்திருக்கு அப்படின்னு முடிவு கட்ட முடியாம இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. அதனாலதான் புலிப்பாணி சித்தர் அந்த வார்த்தையை போடுறார். விதமான சரீரமதி, உன்னுடைய உடம்புல ஒரு விதமான ரோகம் காணும், ரணமும் உண்டாம். ரணம்னா விழுந்து காயப்படுறதுனால மட்டுமல்ல, இருந்திருந்தாப்புல ஏதோ காயம்பட்டது போல புண்ணு ஆகும். ஒரு கொசு கடிச்சா கூட அதை லேசா சொரிஞ்சு விட்டீங்கன்னா கூட அந்த இடத்துல இருந்து ரணமாகி புண்ணாகி, புதுசா தொழிலுக்கு வந்த டாக்டர் கிட்ட போனீங்கன்னா இது வந்து சக்கரை வியாதி, அந்த வியாதி, இந்த வியாதின்னு சொல்லி உங்களை வந்து ஏடிஎம் மிஷின் மாதிரி பயன்படுத்துவாங்க. ஆக ஒரு ஜாதகனுடைய ஜாதகப்படி சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கக்கூடிய ராசி வீடு, அது தான பலம், அந்த கிரகத்தினுடைய சுயபலம், இதெல்லாம் அறிஞ்சு அது எந்த மாதிரியான பாதகங்களை கொடுக்குங்கிறத தெளிவாகி அதுக்கு என்ன ரெமடிங்கிறது தன்னளவுல சரியாக்கி கொள்ளணும். அதுக்கு தான் புலிப்பாணி சித்தர் இந்த தசாபுத்தி அந்தரங்களை விளக்குற போது இவ்வளவு மெனக்கட்டு நமக்கு மிக நுட்பமான விஷயங்களை எல்லாம் பொதிஞ்சு வைக்கிறாங்க. விதமான சரீர ரோகம் ரணமும் உண்டு, துண்டாகும் சரீரம் அதில் பிளவை காணும்.
பிளவைங்கிறது கட்டிகள் ஏற்படுறது. சாதாரண சின்ன கொப்பளம் மாதிரி இருக்கும். சரி, இது ஏதோ வெக்க கொப்பளம் அப்படின்னு ஒரு அஜால்ட்டா இருந்துட்டோம்னா அது பிளவைங்கிற கட்டியை உண்டாக்கி அதுல இருந்தெல்லாம் நிணநீர் வெளியே வரும், அப்புறம் ரத்தமே வெளியே வரும். அப்ப அதுக்குள்ள பாத்தீங்கன்னா பெரிய துவாரம் ஏற்பட்டு உடம்பையே துண்டாக்குங்கிற. இதெல்லாம் அந்த சனியும் ராகுவும் செய்யற வேலை. சனி மகாதசையில ராகு புத்திக்கு நடக்கிற காலத்துல அந்த துன்பத்தை அந்த ஜாதகனுக்கு தரும்னு அர்த்தம். ஜாதகத்திலையும் அந்த பாதிப்பு வரக்கூடிய அந்த அம்சம் இருந்தா தான், அதைத்தான் நாம இங்க புரிஞ்சுக்கணும். அதே நேரத்தில் அவருடைய ஜாதகத்துல சனி பகவான் ஆட்சி உச்சம், நட்பு பலம் பெற்று தான பலம் பெற்று லக்னத்துக்கும் லக்னாதிபதிக்கும் நல்ல தான பலங்கள்ல அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகனுக்கு சனியினால வரக்கூடிய இன்பம், சனியினால கிடைக்கக்கூடிய சுகம், சனியினால கிடைக்கக்கூடிய செல்வம், செல்வாக்கு அபரிமிதமா இருக்கும். அதுல ராகு குரு பகவானோட சேர்ந்தோ நட்பு கிரகங்களோட சேர்ந்தோ திரிகோண கேந்திர பலம் இல்லாம 3 6 10 11 அமர்ந்திருந்தால் ராகுனுடைய புத்தி காலமும் அந்த ஜாதகனுக்கு தெய்வ அருள் முக்கியமா கிடைக்கும். தெய்வ அருள் மூலமா நிறைய சாதனை பண்ணக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இங்க புலிப்பாணி சித்தர் சொல்லி இருக்கிறது நமக்கு ஒரு எச்சரிக்கை உணர்வை உண்டாக்கி அதன் மூலமாக வரக்கூடிய துன்ப துயரங்களை எதிர்கொள்வது எப்படி அப்படிங்கிற சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த பாடல்ல அதனால வரக்கூடிய துன்பத்தை எடுத்து காட்டுறான். அந்த ஜாதகத்துல அந்த மாதிரி பாதிப்பான அம்சங்கள்ல அந்த ராகு அமர்ந்து சனியினுடைய தசையில ராகு புத்தி நடந்தா இந்த துன்பங்களை தரும்னு நமக்கு சுட்டி காட்டுறாங்க. இறுதியா சொல்லும் போது துன்பமுள்ள நாளதனில் சாவும் சொல்லே அப்படிங்கிறார். அப்ப துன்பத்தை தரக்கூடிய அந்த சனி பகவானுடைய தசையில அந்த ராகு பகவானுடைய புத்தி காலத்துல மரணம், மரணத்துக்கு ஈடான கண்டம், ஆயுள்காரகனான சனி பலப்பட்டிருந்தால் ஆயுள் பலம். அப்படி ஆயுள் பலம் பெற்ற ஜாதகமா இருந்தா கூட அந்த சனி தசையில ராகு புத்தி நடக்கிற காலத்துல அந்த ராகு நச்சு கிரகம்ங்கிறதுனால நச்சு அரவங்கள்னாலேயோ நச்சு பூச்சிகள்னாலேயோ நச்சு வண்டுகள்னாலேயோ நச்சு உணவுகள்னாலேயோ மரணத்துக்கு ஈடான கண்டம், விஷ நோய்கள், அதனாலையெல்லாம் அந்த பாதிப்புகள் வரும். அதனால அவங்களுக்கு நல்வழி காட்டும் விதமா வார்த்தைகளை சொல்லு அப்படின்னு இங்க சோதிடர்களுக்கு சுட்டி காட்டி இருக்கிறார். ஆக ஆயுள்காரகனான சனி பகவானுடைய மகாதசையில நட்சத்திரகமா இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய புத்தி காலத்துல அந்த ஜாதகன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதனை மிக வெளிப்படையாக புலிப்பாணி சித்தர் நமக்கு சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்குண்டான தெளிவான விளக்கம் காண தயாராவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.